கர்த்தருடைய பரிசுத்தமான நாமம் மகிமைப்படுவதாக. ஆசீர்வாதமான ஒரு நல்ல காலவேளையிலேயும் அனுதின மன்னா என்கிற வேத தியானத்தினால் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். கிருபையாக கர்த்தர் ஒரு நல்ல நாளை கூட்டி கொடுத்திருக்கிறார். இந்த நாளுக்காக ஆண்டவருக்கு நாம் நன்றி பலி செலுத்துவோம். இந்த நாள் செப்டம்பர் மாதம் தேவன் நமக்கு தந்த ஒரு நல்ல நாளுக்காக கர்த்தரை துதிக்கிறேன். ஸ்தோத்திரம். செப்டம்பர் மாதத்தினுடைய கடைசி வாரத்திலே வந்திருக்கிறோம். இந்த நாளின் காலை தியானத்திற்காக அப்போஸ்தலர் 4ஆம் அதிகாரம் அதனுடைய 18வது வசனம். அவர்கள் அவர்களை அழைத்து இயேசுவின் நாமத்தை குறித்து எவ்வளவேனும் பேசவும் போதிக்கவும் கூடாதென்று அவர்களுக்கு கட்டளையிட்டார்கள். அப்போஸ்தலருடைய வாழ்க்கையில் அவர்கள் இயேசுவை குறித்து பிரசங்கிக்கிறதை நம்மால் பார்க்க முடிகிறது. இயேசுவை குறித்து அவர்கள் இயேசு உயிர்த்தெழுந்து பரமேறி போன பிற்பாடு இயேசுவை குறித்து தான் அதிகமாய் பேசினார்கள். அதை அறிந்துதானே அன்றைக்கு இருந்த ஆட்சியாளர்கள் இயேசுவின் நாமத்தை குறித்து பேசவும் போதிக்கவும் கூடாது என்று கட்டளையிட்டார்களாம். ஆனால் அவர்கள் அந்த வாக்குக்கு செவி கொடுக்கவில்லை. அடுத்த வசனத்தை வாசிச்சிங்கன்னா, கர்த்தருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிவதை பார்க்கிலும் மனுஷ சத்தத்துக்கு செவி கொடுப்பது உத்தமமாக இருக்குமோன்னு ஒரு கேள்வி கேட்டாங்க. இந்த காலங்கள் அன்றைக்கு இருந்த காலத்தை போல தான் இன்றைக்குள்ள காலங்களும் மாறிக்கொண்டிருக்கிறது. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்றைக்கும் பிசாசு மனிதர்களை ஏவி விட்டு என்ன செய்ய வைத்து கொண்டிருக்கிறான்? இயேசுவை குறித்து பேசாதிருங்கள், சுவிசேஷம் சொல்லாதிருங்கள், அப்படி சொன்னீங்கன்னா நீங்கள் மதம் மாற்றுகிறீர்கள் என்று நாங்கள் அர்த்தம் கொண்டு விடுவோம் என்று சொல்லி பல தடைகளை இன்றைக்கு உண்டாக்கி கொண்டிருக்கிறார்கள். என்னை கேட்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஒரு நாளும் இயேசுவை குறித்து பேசாமையோ போதிக்காமல் இருக்கவே கூடாது. சமயம் கிடைத்தாலும் கிடைக்கலன்னு சொன்னாலும் வசனத்தை சொல்லுவதற்கு நாம் ஆர்வம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். கர்த்தர் நல்லவர். ஹல்லேலூயா சொல்லுங்க பார்ப்போம். கர்த்தருடைய நாமம் இந்த நாளிலே உங்கள் மூலமாய் உயர்த்தப்படட்டும். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர். பாருங்க, பேதுருவின் படகுல இயேசு ஏறினது நோக்கமே ஜனங்களுக்கு வசனத்தை சொல்றதுக்கு தான் அவர் ஏறினார். அதே போல தான் உங்கள் வாழ்க்கையில் இயேசு வந்ததற்கான நோக்கம் என்ன? உங்கள் வாழ்க்கையின் வழியாக இயேசு பிரசங்கிக்கப்பட வேண்டும். அதுதான் அவருடைய விருப்பம். ஆகவே இந்த நாளிலே உங்கள் வழியாக இயேசு பிரசங்கிக்கப்படுவாராக. அது உங்களுக்கும் ஆசீர்வாதம், தேவனுக்கும் மகிமையாயிருக்கும். ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, இந்த நல்ல கால வேளையிலையும் இயேசுவின் நாமத்தை குறித்து எங்களுக்கு எங்கெல்லாம் சமயம் கிடைக்கிறதோ, இடம் கிடைக்கிறதோ அங்கெல்லாம் பேசத்தக்கதான கிருபைகளை எங்களுக்கும் வசனத்தை கேட்கிற உம்முடைய பிள்ளைகளுக்கும் கொடுத்தருள வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. Amen.